ஓம் சாய்ராம். முக்கியத்துவம் வாய்ந்தது எது என்று சொன்னால் அன்னதானம். உலகத்திலேயே இந்த கலியுகத்திலே ஒரு பெரிய பரிகாரம், கர்ம வினையை தீர்க்குகின்ற பரிகாரம் என்ன என்று சொன்னால் அன்னதானம் செய்வது மற்றும் நாமாவளி, பகவானுடைய நாமாவளியை சொல்வது. இதை இரண்டையும் நாம் நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திலே தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். அதனால்தான் உலகெங்கிலும் இருக்கிற சாய் சொந்தங்கள் தங்களுடைய பிறந்த நாள் மற்றும் தங்களுடைய பித்திருக்களுடைய நினைவு நாள், இன்னும் பல நாட்களிலே அந்த பிள்ளைகள் இங்கே இருக்கிற வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே தன்னுடைய குடும்பத்தைப் போல நினைத்து அவர்கள் இந்த அன்னதானத்தை செய்து மகிழ்கிறார்கள். அந்த பலனை பெறுகிறார்கள் பரிபூர்ணமாக. அந்த நீத்தார்கள் அந்த பித்ருக்களுடைய வாழ்த்துக்களை பரிபூர்ணமாக பெறுகிறார்கள். எந்த மதத்தவரானாலும் பரவாயில்லை, தன்னுடைய இந்த அன்னதானத்தை செய்தோமானால் கண்டிப்பாக நல்லபடியாக வாழலாம். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்று சொன்னார்கள். அவ்வுலக வாழ்வுக்கான அனைத்து தேவைகளையும் இந்த உலகில் இருந்தவாறு நாம் சேமித்துக் கொள்ளலாம். அந்த உலகத்திலே, மேலுலகத்திலே பசி தாகம் இல்லாமல் வாழ்வதற்கு அன்னதானத்தை நாம் இந்த உலகத்திலே செய்தோமானால் அந்த உலகத்தில் அது துணை புரியும் என்பது வள்ளலாருடைய வாக்கு. அதுதான் அதுதான் இங்கே இந்த பிள்ளைகள் செய்து மகிழ்கிறார்கள். இந்த அன்னதானம் தானத்தில் சிறந்தது என்று நாம் சொல்லுகிறோம். உலகத்திற்கு ஒரு தாயாய் விளங்குகிறோம். அன்னதானம் செய்கிற அந்த அன்பர்கள் யார் என்று சொன்னால் உலகத்திற்கே ஒரு தாய். ஒருவர் மூச்சு விட திணறுகிறார். உங்களிடத்தில் ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்கிறது. அதன் உதவியால் அவரை சிறிது ஆக்சிஜன் சுவாசிக்க வைக்கிறீர்கள். இப்பொழுது ஆக்சிஜனை வெறும் காற்று என்று சொல்வீர்களா, அல்லது அது உயிராகவே அதை பார்ப்பீர்களா? உயிராகத்தானே பார்ப்பீர்கள். உணவு அளித்தல் என்பது ஒருவருக்கு உயிரை தருவது போலத்தான். அதனால்தான் நாம் அன்னதானத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இதோ நம்முடைய நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திலே தொடர்ச்சியாக இதை செய்து கொண்டு வருகிறோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் என்று சொல்வார்கள். அதுபோல உண்மையான பசியை ஏழை மக்களுக்கு, இந்த பின்னால் இருந்து வருகிற அந்த தொழிற்சாலையில் வேலை செய்கிற அந்த பெண் பிள்ளைகளுக்கு நாம் பசியார சுட சுட ருசியாக இந்த உணவை இங்கே இந்த உணவை நாமே சமைத்து நம்முடைய கரங்களாலே நாம் அதை தருகிறோம். இந்த இன்றைய தினத்தினுடைய அன்னதானத்தினுடைய அந்த நன்கொடையை அளித்தவர்கள் லண்டனை சேர்ந்த நம்முடைய மகள் நந்தினி, நந்தினியினுடைய கணவர் திரு ராசமோகன், ராசமோகன் ஐயா அவர்களுடைய தாயார் திரு மல்லிகேஸ்வரி அவருடைய நினைவு நாள் எட்டாவது நினைவு நாள் இன்றைய தினம். ஆகையினாலே எட்டாவது நினைவு தினம் ஆனாலும் கூட, எண்பதாவது நினைவு தினம் ஆனாலும் கூட தொடர்ச்சியாக அவர் செய்வார். உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, வெற்றிகரமாக வாழ்வதற்காக அந்த பிள்ளைகளை நாம் வாழ்த்துவோம். இதுபோல எத்தனை தூரம் இருந்தாலும், எத்தனை ஆயிரக்கணக்கான மைல்கள் இருந்தாலும், கடல் தாண்டி கூட இத்தகைய அன்னதானத்தை செய்வதற்காக நம்மிடத்தில் நம்பி வந்து தருகிற ஒவ்வொரு சாய் சொந்தங்களும் அவர்களுடைய பிறந்த நாள் மற்றும் அவருடைய பித்திருக்களுடைய நினைவு நாளிலே இப்படியாக செய்வதற்கு நம்மையும் ஊக்கமளித்து நமக்கும் அந்த பாக்கியத்தை தருகிறார்கள். பார்க்கிற ஒவ்வொரு சாய் சொந்தமும் இதில் பங்கெடுத்து கொண்டு நலம் பெற வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்கிறோம், வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.
ஓம் சாய்ராம். நாம இன்னைக்கு நல்ல ஒரு மகா அன்னதானம் பண்ணோம். இது யார் பண்ணதுன்னா லண்டனை சேர்ந்த நம்முடைய மகள் நந்தினி. நந்தினியினுடைய கணவர் ராசமோகன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். ராசமோகனுடைய தாயார், தாயாருடைய எட்டாவது திதி, எட்டாவது அந்த நாள் திதி நாள்ல இன்னைக்கு அன்னதானம் பண்ணிருக்கோம். அவங்க பேரு மல்லிகேஸ்வரி அப்படின்னு பேரு. அந்த அம்மாவுடைய அந்த அம்மாவுடைய நினைவு நாள் இந்த நாள்ல அவங்க நல்ல மகிழ்ச்சியா எல்லாரும் சாப்பிடறதுக்காக ஒரு நல்ல பெரிய அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆத்மா மல்லிகேஸ்வரி, அந்த ராசமோகனுடைய தாயார் மல்லிகேஸ்வரி அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும். அந்த குடும்பம் பலமா நலமா, அந்த பேர பிள்ளைகள் எல்லாம் அந்த ஆத்மா சாந்தி, இந்த ஆத்மா வாழ்த்தணும். இந்த பேர பிள்ளைகளை மல்லிகேஸ்வரி அம்மாவுடைய ஆத்மா வாழ்த்தணும். அவங்க நல்லா வரணும், அவங்க வியாபாரம் நல்லா இருக்கணும்னு பாக்குறோம். எல்லாரும் பிளஸ் பண்ணுங்க, ப்ரே பண்ணிக்கங்க, வாழ்த்துங்க. ஓம் சாய்ராம்.